உத்தரப்பிரதேச கும்பமேளாவில் பிரபலமான பெண் குறித்தான ஒரு முக்கிய தகவலை தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். இதை போன்று புதிய தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். யாரோ எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நபரை தற்போதைய சமூக ஊடகங்கள் காலத்தில் மிகப்பெரிய பிரபலங்களாக மாற்றிவிடுகின்றார்கள். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாரென்றால், ஆம், கண்டிப்பாக சமூக ஊடகங்கள்தான். ஆம், நிச்சயமாக கண்டிப்பாக அது சமூக ஊடகங்கள்தான். அந்த வகையில் தற்பொழுது நாம் காணவிருக்கக்கூடிய இந்த செய்தியும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் கலந்து கொண்ட பெண் ஒருவருடைய புகைப்படம் மற்றும் காணொளிகள் இந்தியா முழுவதும் மொழி பாகுபாடு இன்றி அனைத்து மாநிலங்களிலும் வைரலாக்கப்பட்டது. அந்த பெண் மணிகளை விற்கக்கூடிய ஒரு வியாபாரியாகவே அந்த கும்பமேளாவில் வலம் வந்தார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. அந்த கும்பமேளாவில் அந்த பெண்ணுடைய போட்டோவும் அந்த பெண்ணுடைய காணொளியும் வைரலான பிறகு அந்த பெண்ணை பற்றிய தகவல்கள் ஊடகங்கள் திரட்ட ஆரம்பித்தன. சுதந்திரமாக தன்னுடைய வியாபாரத்தை செய்து கொண்டிருந்த அந்த பெண் அதற்கு பிறகு சற்று அச்சமேற்பட்டவராக அடுத்தடுத்து வந்த காணொளிகளை நாம் காணும் பொழுது நம்மால் உணர முடிகின்றது. ஆனால் நாரதர் கழகம் நன்மைக்கே என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அந்த பெண்ணின் விலாசங்களை கண்டறிந்து அந்த பெண் வைரலான பிறகு பல பட வாய்ப்புகள் காத்திருந்தது அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆம், அந்த பெண்ணின் பெயர்தான் மோனலிசா. வயது அவருக்கு 16 தான் ஆகின்றது. தன்னுடைய தந்தையின் அரவணைப்பில்தான் அவர் இருக்கின்றார். தன்னுடன் நிறைய சகோதரிகளை கொண்டவராக மோனலிசா அவர்கள் இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. அந்த பெண்ணிற்கு தான் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்றை ஒரு இயக்குனர் தரவிருக்கின்றார். அந்த இயக்குனர் பெயர்தான் சனோஜ் மிஸ்ரா. வட இந்திய சினிமாக்கள், இந்தி சினிமாக்கள் என்று அவர் நிறைய படங்கள் எடுத்திருக்கின்றார். சனோஜ் மிஸ்ரா பல்வேறு இந்தி படங்களை இயக்கிய இயக்குனர்தான். இந்த மிஸ்ரா இவர் மோனலிசா அவர்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து தன்னுடைய படத்தில் மோனலிசா அவர்கள் நடிக்க வேண்டும் என்று குடும்பத்தாரை அணுகி கேட்டிருக்கின்றார். இதன் பின்பாக சனோஜ் மிஸ்ரா இயக்குனர் மோனலிசாவை அணுகி தன்னுடைய படமான த டைரி ஆஃப் மணிப்பூர் என்ற திரைப்படத்தில் அவருக்கு நடிக்க வாய்ப்பு ஒன்றை கொடுத்திருக்கின்றார் என்பது கூடுதல் தகவல். அதை மோனலிசா அவர்கள் ஏற்றும் இருக்கின்றார்.
நிச்சயமாக மோனலிசா அவர்கள் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றிருப்பார் என்பதுதான் நம்மால் உணர முடிகின்றது. ஒட்டுமொத்தத்தில் ஒரு சாதாரண வியாபாரியாக இருந்த அந்த குடும்பத்தில் தற்பொழுது ஒரு நடிகை வட இந்தியாவில் உருவாக இருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய செய்தியாக இருக்கின்றது. மேலும் தென்னிந்தியாவிலும் கூட எதிர்காலத்தில் அவருடைய திரைப்படங்கள் திரையிடப்படலாம் என்ற ஆவலும் அனைவருக்கும் இருந்து வருகின்றது. இந்த வைரல் காணொளிக்கு முன்பாகவே பல நபர்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக மிகப்பெரிய இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு சாய்வாலா என்ற ஒரு நபர் தன்னுடைய தொழிலான டீக்கடை தொழிலை சமூக ஊடகங்கள் வாயிலாக பிரபலமாக்கினார். அங்கே பில்கேட்ஸும் சென்று தேநீர் குடித்தார். அதனால் மிகப்பெரிய பிரபலமான ஒரு நபராக அந்த சாய்வாலா மாறினார் என்பது இதற்கு முன்பு நடந்த ஒரு சமூக ஊடக வைரலான காணொளி என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. அதே போன்றுதான் இந்த காணொளியும் நல்லதொரு வாய்ப்பையும் வாழ்க்கையையும் அந்த பெண்ணிற்கு மோனலிசாவிற்கு வழங்கியிருக்கின்றது என்று கூட கூறலாம். மேலும் இதை போன்று எதேச்சையாக நடக்கக்கூடிய பல விடயங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை பயக்கின்றன, ஒரு சிலருக்கு தீமையை கொடுக்கின்றன. நன்மையை மட்டும் கொடுக்கக்கூடிய செயலில் ஒருவர் ஈடுபட்டால் நிச்சயமாக அவருக்கு நல்லதொரு வாய்ப்புகள் எதிர்காலத்தில் கிடைக்கும். ஆனால் நாம் செய்யும் செய்கை பிறருக்கு கெட்டதை ஏற்படுத்தினால் அதற்கு பொறுப்பானவர்களாக நாமாகவே இருக்கின்றோம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு சமூக ஊடகங்களில் காணொளிகளை பதியும் பொழுது நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு, இதை போன்று காணொளிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.